அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம் ஒரு தமிழறிஞர் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நம்ம வந்து தமிழ் அறிஞர்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜி.யு.போப் அவர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இவரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எயித்து ஓல்டு புக்லையும் லெவன்த்து நியூ புக்லையும் இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் ஒன்று விடாமல் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நான் ஒரு ஸ்டோரி மட்டும் சொல்ல போகிறேன், அப்புறம் ஷார்ட்கட் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜி.யு.போப் அப்படின்னா ஜார்ஜ் யூக்ளியோ போப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜியூனா ஜார்ஜ் யூக்ளியோ போப் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ஏப்ரல் இருபத்தி நாலில் பிரான்ஸில் இருக்கக்கூடிய எட்வர்டு தீவுல தான் பிறந்திருக்காரு. இவருடைய பெற்றோர் யாரு அப்படின்னா ஜான் போப் கெத்தரின் யுலாபு அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய பெற்றோர் யாரு? ஜான் போப் கெத்தரின் யுலாபு அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய தமையனார் பெயர் வந்து ஹென்றி. இவர் சமயப்பணி வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இவரை மாட்டமே தானும் ஒரு சமயப்பணி செய்யணும் அப்படின்னு வந்து ஜியு போப் வந்து ரொம்ப ஆசைப்படுறாரு. அதனால தனது பத்தொம்போது வயசுல பாய்மர கப்பல்ல வந்து தமிழகம் வராரு. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒம்போது. அதாவது இவர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல பிறக்கிறாரு. ப்ளஸ் பத்தொம்போது ஆட் பண்றப்ப ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒம்போதுல தமிழகம் வராரு. இந்த பாய்மர கப்பல்ல ஒரு எட்டு மாசம் வந்து அவர் வந்து பயணிக்கிறார். இந்த எட்டு மாசமும் அவர் வந்து வீணா பொழுத கழிக்காம தமிழும் வடமொழியும் கத்துக்கிறாரு. தமிழும் வடமொழியும் எப்படி கத்துக்கிறாரு அப்படின்னா சொற்பொழிவு ஆற்றக்கூடிய அளவுக்கு அவர் வந்து என்ன செய்யறாரு, இந்த தமிழை வந்து கத்துக்கிறாரு. அப்படி தமிழை கத்துக்கிட்டு சென்னை சாந்தோம் அப்படிங்கிற பகுதியில வந்து இறங்கி அங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு முன்னாடி என்ன பண்றாரு அப்படின்னா சொற்பொழிவு ஆற்றுறாரு. ஸோ சென்னை சாந்தோம்ல ஒரு மூணு வருஷம் வந்து இருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா திருநெல்வேலி சாயர்புரத்துக்கு வராரு. எந்த வருஷம் வராரு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டுல வராரு. ஸோ அங்கே ஒரு ஏழு வருஷம் வந்து அவர் அங்கே வந்து இருக்கிறாரு. அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒம்போது வரைக்கும் திருநெல்வேலியில சாயர்புரத்துல வேலை பார்க்குறாரு. அப்படி அந்த இடத்துல வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பள்ளியை வந்து நிறுவுறாரு. என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு பள்ளியை நிறுவுறாரு. சமய கல்லூரியில, அங்க சமய கல்லூரியில தமிழ், ஆங்கில இலக்கியம், லத்தீன், எபிரேயம், கிரேக்கம் இந்த இதெல்லாம் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா சொல்லித்தரத்துக்கு ஏற்பாடு செய்யறாரு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு கல்லூரி ஆசிரியராகவும் இருக்கிறாரு. அப்ப என்னென்ன சொல்லித்தராரு அப்படின்னா கணிதம், அறிவாய்வு, அறிவாய்வுன்னு என்ன சொல்லுவாங்கன்னா தருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, மெய்யறிவுனா தத்துவம். ஸோ இதெல்லாம் அவர் வந்து என்ன பண்றாரு, கல்லூரி ஆசிரியராக இருந்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. மறுபடியும் அவர் இங்கிலாந்துக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல போறாரு. எதுக்காக போறாரு அப்படின்னா அங்க போயிட்டு திருமணம் செஞ்சுட்டு மீண்டும் தஞ்சாவூருக்கு வராரு. தஞ்சாவூர்ல ஒரு எட்டு வருஷம் வந்து வேலை பார்க்குறாரு. அப்ப அவர் என்ன படிச்சாரு அப்படின்னா புறநானூறு முதலான சங்க நூல்கள், நன்னூல் தொல்காப்பியம், இங்கே தொல்காப்பியம் இல்லை, ஸோ நான் தொல்காப்பியமும் சேர்த்துக்கோங்க. நன்னூல் தொல்காப்பியம் முதலான இலக்கண நூல்களையும் அவர் வந்து என்ன செய்யறாருன்னா படிக்கிறாரு. திருக்குறள், திருவாசகம், நாலடியார் இதெல்லாம் படிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அதை வந்து இங்கிலீஷ்லையும் என்ன செய்யறாருன்னா டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. அப்புறம் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை ஒன்று எழுதுறாரு. அதாவது தமிழ் பற்றி இங்கிலீஷில் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை வந்து இந்தியன் சஞ்சிகை அப்படிங்கிற ஒரு புக்லையும் இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு அப்படிங்கிற ஒரு புக்லையும் வந்து எழுதுறாரு. அதாவது ஏடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை வந்து அவர் எழுதுறாரு. அதாவது தமிழ் மொழி பற்றி, தமிழை பற்றி இங்கிலீஷில் எழுதுறாரு. ஓகே, அடுத்து பாருங்க. அப்படி அந்த ஆராய்ச்சி கட்டுரைகளில் என்னென்ன சொன்னார் அப்படின்னா, புறநானூற்று பாடல்கள் வந்து இருந்திருக்கு, புறப்பொருள் வெண்பா மாலையோட திணை விளக்கங்கள் வந்து இருந்திருக்கு, தமிழ் புலவர் வரலாறு, அதாவது தமிழ் புலவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வ வரலாறுகள் எல்லாம் அந்த ஆராய்ச்சி கட்டுரைகளில் வந்து அவர் வந்து எழுதி வெளியிட்டிருக்காரு. அடுத்து பொறுமை, சினமின்மை, நட்பு இது சம்பந்தப்பட்ட செய்யுள்களை வந்து ஒரு அறுநூறு செய்யுள்களை வந்து தொகுத்து செய்யுள் தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு மட்டும் வெளியிடுறாரு. அடுத்து குழந்தைகள் வந்து இலக்கணத்தை ஈஸியாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வினாவிடை டைப்பில் இலக்கண புக்கு ஒன்று வெளியிடுறாரு. அதே மாட்டம் பெரியவர்களும் ஈஸியாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இலக்கண நூலை வந்து வெளியிடுறாரு. அதே மாட்டம் ஐரோப்பியர்கள் வந்து தமிழை ஈஸியாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் ஹேண்ட்புக் அப்படிங்கிறது ஒன்று போடுறாரு. அதே மாட்டம் ஐரோப்பியர்கள் வந்து தமிழை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அகராதி, அதாவது டிக்ஷனரி ஒன்றையும் போடுறாரு. தமிழ் இங்கிலீஷ் டிக்ஷனரி, இன்னொன்று இங்கிலீஷ் தமிழ் டிக்ஷனரி அப்படிங்கிறத போடுறாரு. அப்புறம் என்னென்னலாம் இவர் எழுதியிருக்காரு அப்படின்னா, தமிழில் வந்து வரலாற்று நூல் வந்து எழுதியிருக்காரு. தமிழில் வந்து ஒரு வரலாறு நூல் எழுதியிருக்காரு. அதாவது அந்த தமிழை பற்றின வரலாறு நூல் வந்து இங்கிலீஷில் இருந்திருக்கு. ஸோ அதை வந்து தமிழில் மாற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அடுத்து தமிழ் உரைநடை நூல் வந்து எழுதியிருக்காரு. தமிழ் இலக்கிய செய்யுள்களை எல்லாம் தொகுத்து நூலாக கொடுத்துருக்காரு. அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இங்கிலாந்து, அதாவது இப்போ தஞ்சாவூர்ல இருந்தாரா, கல்யாணம் பண்ணிட்டு தஞ்சாவூருக்கு வந்தார். இப்போ தஞ்சாவூர்லேருந்து இங்கிலாந்துக்கு போகிறாரு. ஸோ இங்கிலாந்து போயிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம், இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக வேலை பார்க்குறாரு. தமிழ், தெலுங்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. என்னது தமிழ், தெலுங்கு அதெல்லாம் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் வந்து சொல்லி கொடுக்குறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் திருக்குறளை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா மொழிபெயர்க்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் திருக்குறளை வந்து மொழிபெயர்த்து வெளியிடுறாரு. திருக்குறளை நாற்பது வருஷம் அவர் வந்து படித்து சுவைச்சிருக்காரு. திருக்குறளை எத்தனை வருஷம் படித்து சுவைச்சிருக்காருன்னா நாற்பது வருடம் படித்து வந்து சுவைச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் வந்து எண்பத்தி ஆறில் திருக்குறளை வந்து என்ன பண்ணுறாரு, மொழிபெயர்க்கிறாரு. அதே மாட்டம் திருவாசகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து மொழிபெயர்த்து வெளியிடுறாரு. அடுத்து இவருடைய இவர் பதிப்பித்த நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் இதெல்லாம் இவர் பதிப்பித்த நூல்கள். என்னென்ன? புறப்பொருள் வெண்பா மாலை, புறநானூறு, திருவருட்பயன் இதெல்லாம் இவர் பதிப்பித்த நூல்கள். தமிழுக்கு வந்து இவர் எழுபது வருஷம் தொண்டாற்றி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை வருஷம்? எழுபது வருஷம் வந்து இவர் வந்து தொண்டாற்றி இருக்காரு. இவருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா செந்தமிழ் செல்வர். இவருடைய சிறப்பு பெயர் என்ன? செந்தமிழ் செல்வர். இவர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உயில் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய கல்லறையில என்ன எழுதணும்னு சொல்லியிருக்காருன்னா, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு எழுதணும் அப்படின்னு அந்த உயிலில் வந்து எழுதி வச்சிருக்காரு. ஸோ இவர் இறந்தது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிப்ரவரி பதினொன்றில் இறந்துட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இது இவரோட பாயிண்ட்ஸு. ஸோ இதுக்கு வந்து ஷார்ட்கட் வந்து நம்ம பார்க்கலாம். ஜியு போப்பில் அந்த ஜின்னு இருக்கு இல்லையா, அந்த ஜியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஜின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த படத்தில் நம்ம ஜி ஜின்னு சொல்லி கூப்பிடுவாங்க இல்லையா, ஸோ அந்த ஜியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இவர் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோரில் ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய எட்வர்டு தீவில் தானே பிறந்தார். ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஜி ஜியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏப்ரல் ஃபூல் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எட்டி நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜியோட ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்கு இல்லையா, இந்த ஃப்ரான்ஸு தான் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்கிறேன். ஜியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏப்ரல் ஃபூல் பண்ணுறதுக்காக எட்டி நின்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா ஜான் போப், கெத்தரின் யுலாபு. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஜான் போப் கெத்தரின் யுலாபு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது ஜி ஜியோட பேரண்ட் இருக்காங்க இல்லையா, ஜியோட பேரண்ட்ஸ் வந்து ஜானை எப்பயுமே கெதற கதற விட்டுட்டு தான் இருப்பாங்க. இந்த கெத்தரினை வந்து கதறது, இந்த அழுவுறதை வந்து சொல்லுவாங்க இல்லையா, கதறதுன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு ஜியோட பேரண்ட்ஸ் வந்து ஜானை எப்போ பார்த்தாலும் என்ன செய்வாங்களாம், கெதற விட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அவருடைய தமையனார் பெயர் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஹென்றி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஜியோட தமையனார் வந்து எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஹேக்கு பதிலாக நான் போட்டுக்கோங்க, நன்றின்னு வந்துடும். ஸோ ஜியோட தமையனார் வந்து எல்லாத்துக்கும் என்ன சொல் இருப்பார், நன்றியோடு இருப்பார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, ஜி தான் பாய்மர கப்பலில் வந்தார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பாய்மர கப்பலில் யார் வந்ததுன்னு கேட்டு ஒரு நாலு பேர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பரிதிமாற் கலைஞர்லாம் ஞாபகம் வரும் நம்மளுக்கு அப்போ. ஸோ அதெல்லாம் நம்ம ஞாபகம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இப்படி தான் ஷார்ட்கட் போட்டுக்கணும். ஜி வந்து என்ன செய்கிறாரு, பாய்மர கப்பலில் எங்கே வந்து இறங்குறாரு அப்படின்னா சென்னையில் இருக்க சென்னையில் வந்து சாந்தமாக வந்து இறங்குறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாய்மர கப்பல் ஏறி சென்னை சாந்தோமில் தான் வந்து இறங்குறாரு. ஸோ அதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஜி பாய்மர கப்பல் ஏறி சாந்தமாக வந்து இறங்குனாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இதெல்லாம் அந்த படிக்கிறப்ப நீங்கள் ஞாபகம் வச்சுக்குவீங்க. இந்த அறிவாய்வு அப்படின்னா தருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்க, இந்த தருக்கத்தில் இருக்கக்கூடிய இக்கு கா கா இதை ரெண்டையும் அடிச்சிட்டிங்க அப்படின்னா தரும்னு வரும், அறிவு தரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? அறிவு தரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து பாருங்க, மெய்யறிவு அப்படின்னா என்னென்னா தத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மெய்யான தத்துவம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிறத ஜி.யு.போப் அவர்கள் தான் என்ன செய்கிறாரு, அறுநூறு செய்யுள்களை தொகுத்து வந்து போடுறாரு இல்லையா? ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜி தான் வந்து செய்யுளை வந்து என்ன செஞ்சார், தொகுத்தாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜி தான் சிக்ஸ் ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து என்ன பண்ணுறாரு, செய்யுள்களை வந்து தொகுத்து போடுறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க, ஓகே அடுத்து பாருங்க, இந்த திருக்குறளை வந்து எண்பத்தாறில் வந்து வெளியிட்டிருக்காரு, மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரு. அதே மாட்டம் திருவாசகத்தை வந்து தொண்ணூறில் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் அழிச்சுக்கிறேன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜி தான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா எட்டு, அந்த எட்டு போடுவாங்க இல்லையா, அந்த நம்ம வண்டியிலலாம் எட்டு போடுவாங்க இல்லையா, ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஜி தான் வந்து என்ன பண்ணுறாரு, எட்டு போடுறத அருமையாக போட்டார். ஸோ அதனால் அவருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திருக்குறள் புக்கை வந்து இலவசமாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எட்டை வந்து அருமையாக போட்டனால ஜிக்கு திருக்குறள் புக்கை இலவசமாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் திருவாசகத்தை மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நயன்தாரா போட்ட முட்டை வந்து வாசம் அடிக்குது அப்படின்னு ஜி சொல்கிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நயன்தாரா போட்ட முட்டை வாசம் அடிக்குதுன்னு சொல்லி ஜி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இவர் வந்து எழுபது வருஷம் தமிழுக்கு வந்து தொண்டாற்றி இருக்காரு. எத்தனை வருஷம்? எழுபது வருஷம். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜி ஏழைகளுக்கு முட்டை போட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜி வந்து ஏழைகளுக்கு முட்டை போட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இவருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா செந்தமிழ் செல்வர். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜி வந்து செந்தமிழை அருமையாக பேசுவாருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி எழுத சொன்னது யாருன்னா ஜி.யு.போப் அவர்கள். ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜி இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் ஜி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜி இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் ஜி அப்படின்னு இன்னொருத்தர் வந்து ஜி கிட்ட சொல்கிற மாட்டோம். நீங்கள் வந்து ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வினியாஸ் எஜுகேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு Telegram group ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க டைரெக்டாக லிங்க் அமுக்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, thank you friends.